உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம். அன்பே சிவம், மனமே குரு. ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞான குழு பாடசாலை சார்புலி என்னுடைய சார்புலி அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம், நித்தியானந்தம். ஆனந்தத்தில் இந்த மாதிரி நிறையா இருக்குது, படிநிலைகள் இருக்குது. அப்போ இந்த ஒவ்வொரு ஆனந்தத்தையும் அனுபவிக்கணும். ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு ஆனந்தமும் நமக்கு வரணும்னா அனுபவத்தில் தான் வரும். நம்ம பயணம் பண்ணுற வழிகளில், மார்க்கத்தில் தான் அது வரும். அது வரணும்னா நமக்கு என்ன தேவை? நமக்கு ஒரு குரு தேவை. இந்த அனுபவம் வரணும்னா நமக்கு வந்து ஒரு குரு தேவை. அந்த குரு மூலியமாக தான் இந்த ஆனந்தமும் பேரானந்தமும் கிடச்சிரும், குரு இல்லாமையே. ஆனால் இந்த பரமானந்தமும் நித்தியானந்தமும் வந்து குரு இல்லாமல் கிடைக்காது. ஆனந்தம் பேரானந்தம் இக வாழ்க்கையில் கிடைச்சிரும். இக வாழ்க்கை வாழ்கிறோம் இல்லையா, அதில் ஆனந்தமும் பேரானந்தமும் கிடைக்கும். அதை மீறி பரமானந்தம் நித்தியானந்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த ஆனந்தம் நமக்கு வரணும்னா, அந்த நிலைக்கு நம்ம போகணும்னா, அதை உணரணும்னா அது குரு இல்லாமல் நடக்காது. ஒரு குரு கண்டிப்பாக வேணும். அப்போ இந்த குரு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே குருவை தேடி நீங்கள் போகிறதா இல்லை குரு உங்களை தேடி வர்றதாங்கிறது உங்களுடைய வினைப்பயன் முடிவு பண்ணும். வினைப்பயன் முடிவு பண்ணித்தான் இந்த ஒரு அமைப்பே உங்களுக்கு வரும். அந்த பரமானந்தமும் நித்தியானந்தமும் உங்களுக்கு அமையணும்னு இருந்தால் உங்கள் விதி முதல்லயே வந்து நினச்சிருக்கும். அதில் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தே வேண்டாம். ஆனால் இந்த வினைப்பயனை நினச்சிக்கிட்டு இந்த இக வாழ்க்கையில் இந்த ஆனந்தத்தை பேரானந்தத்தை மட்டும் பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சொன்னால், என்றைக்குமே நம்ம அந்த பரமானந்தத்தையும் நித்தியானந்தத்தையும் அடைய முடியாது, உணர முடியாது.
அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். எதுவுமே முயற்சி எடுத்தால் தான் நடக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து இந்த இக வாழ்க்கையில் உங்களுக்கு சாதாரணமாக இருக்குது, ஆனந்தம் இருக்குது, பேரானந்தமும் கிடைக்குது. எங்கே ஆன்மீகத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு வழிபாட்டை செய்கிறோம், அந்த வழிபாட்டில் ஒரு ஆனந்தம் கிடைக்குது, அது பேர். இது எல்லாமே நிரந்தரமானா இல்லை, இந்த ஆனந்தமெல்லாம் நிரந்தரம் இல்லை. நித்தியானந்தம்னு அது நிரந்தரமான ஆனந்தம் இருக்குது. அந்த நிரந்தரமான ஆனந்தம் எதில் கிடைக்கும்? ஞானத்திலையும் மெஞ்ஞானத்திலையும் தான் கிடைக்கும். அப்போது வந்து உங்களுக்கு வந்து பரமானந்தம் மெஞ்ஞானத்தில் கிடைக்கும், நித்தியானந்தம் ஞானத்தில் கிடைக்கும். நித்தியானந்தம் நிலச்சிருக்கிறது, அதனால வந்து அது நித்திய ஆனந்தம், அது ஞானத்தில் தான் கிடைக்கும். அப்போ ஞானத்துக்கு போகணுன்னா குரு வேணும், குரு சொல்கிறபடி நடக்கணும், குரு சொல்கிற வழியில் நம்ம பயணம் பண்ணணும். அப்போது அப்படி பயணம் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, குருவுடைய அனுபவத்தை நமக்கு கொடுப்பார். குருவோட அனுபவத்தை நமக்கு கொடுப்பார். அந்த அனுபவத்தில் அவர் சொல்கிற மார்க்கத்தில் அவர் சொல்கிற வழிமுறையில் நம்ம நடக்கும்போது நமக்குள்ள ஒரு அனுபவம் வரும். அப்போது இந்த குருவுடைய அனுபவமும் நம்மளுடைய அனுபவமும் சேரும்போது அங்கே பரமானந்த நிலை நமக்கு வரும். இந்த பரமானந்த நிலை வந்துட்டா இந்த பரமானந்த நிலையை வந்து தக்க வைக்கணும் இல்லையா, நித்தியானந்தமாக மாற்றணும். அப்போ அதை நித்தியானந்தமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம தான தர்மத்தை கையாளணும், சத்தியத்தை கையாளணும், அறவாழ்வு கையாளணும். இதெல்லாம் கையாளும் போது குரு கிடைப்பார், பரமானந்தம் கிடைக்கும், நித்தியானந்தம் கிடைக்கும், நல்ல குருவும் அமைவார். அப்போ இதுக்கு எது பேஸாக இருக்குதுன்னா, தான தர்மமும் அறவாழ்வும் தான் பேஸாக இருக்குது. அந்த அறவாழ்வும் தான தர்மமும் செய்யும்போது நல்ல குரு அமைவார். நல்ல குரு அமைஞ்சார் அப்படின்னு சொன்னால் இந்த பரமானந்தமும் நித்தியானந்தமும் நமக்கு அமையும். ஏன்னா ஆல்ரெடி முதல்லயே வந்து ஆனந்தமும் பேரானந்தமும் இருக்குது நம்மக்கிட்ட, இக வாழ்க்கையில் இருக்குது. அது வேஸ்ட், அது இருந்து. அதனால வந்து நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரணும், அந்த பரமானந்தத்தை அடையணும். அந்த பரமானந்தத்தை நித்தியானந்தமாக மாற்றணும் அப்படின்னா இந்த குருமார் சொல்கிற வழிமுறைகளில் நீங்கள் பயணம் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களால் இந்த பரமானந்தத்தை மூலியமாக பேரானந்தம் மூலியமாக இந்த நித்தியானந்தத்தை உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க வேணும். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சாமி.